ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான எலன் மஸ்கிற்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பாக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பா முன்னாள் அதிபர் ட்ரம்ப் போட்டியிட்டார். கடந்த 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் கமலா ஹாரிஸ் தான் ஜெயிப்பார் அப்படின்னு கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருந்த சமயத்துல யாருமே எதிர்பாராத விதமா கமலா ஹாரிஸை வீழ்த்தி ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அமெரிக்காவின் 47வது அதிபராக ட்ரம்ப் இருக்கிறார். ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்று செயல்பட இருக்கிறார் ட்ரம்ப். இந்த சமயத்துல ட்ரம்ப் தன்னுடைய தலைமையிலான அரசின் நிர்வாக ரீதியாக புதியவர்களை நியமனம் செய்து வருகிறார். அந்த வகையில ட்ரம்ப், எலான் மஸ்க் மற்றும் இந்திய வம்சாவளியான விவேக் ராமசாமி ஆகியோருக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோர் அமெரிக்க அரசின் செயல்திறன் துறையை வழிநடத்துவார்கள் என்று ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவை பொறுத்தவரை அரசின் செயல்திறன் துறை மற்றும் பொருளாதாரம், நிதி மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது. எலான் மஸ்க், விவேக் ராமசாமி ஆகியோர் தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். இந்த சமயத்துல எலான் மஸ்க் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகியவற்றின் செயல் அதிகாரியாக இருக்கிறார். மேலும் உலகின் நம்பர் 1 பணக்காரராக இருக்கிறார். அதே போல விவேக் ராமசாமியும் தொழிலதிபராக இருந்து குடியரசுக் கட்சியில செயல்பட்டு வருகிறார். இவர்கள் இருவருமே அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற கடுமையாக உழைத்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். எலான் மஸ்க் என்ன பண்ணார் அப்படின்னா நிதி உதவி அளித்திருக்கிறார். விவேக் ராமசாமி ட்ரம்பின் பிரச்சாரத்துல பெரும் பங்கு வகித்தவர். இந்த நிலையில தான் அவர்கள் இரண்டு பேருக்குமே ட்ரம்ப் முக்கிய பொறுப்பை வழங்கி இருக்கிறார். இது தற்போது கவனம் பெற்று வருகிறது. மேலும் இந்திய வம்சாவளியான விவேக் ராமசாமி யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, விவேக் ராமசாமியின் பெற்றோர் கேரளத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் பணி நிமித்தம் காரணமாக அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். இதனால் விவேக் ராமசாமி பிறந்து வளர்ந்ததெல்லாம் அமெரிக்கால தான். அதன் பிறகு அவர் சட்டப்படிப்பை முடித்து வழக்கறிஞராகவும் பணிபுரிந்திருக்கிறார். இதன் பிறகு அவர் குடியரசுக் கட்சியில இணைந்து தொடர்ந்து பணியாற்றி வருகிறார்.